அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஆடி கிருத்திகை, அந்த ஆடி கிருத்திகை வழிபாட்டினுடைய சிறப்பு என்ன, ஆடி கிருத்திகைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், விரத முறைகள் என்ன, விரதம் இருக்க முடியாதவர்கள் எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவினில் நாம் காணலாம். எனவே பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்க்கும்போதுதான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். மேலும் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல நம்ம ஆடி கிருத்திகை எப்பொழுது, எந்த நாளில் ஆடி கிருத்திகையை நாம் விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும், அதை முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு இந்த ஆடி கிருத்திகையினுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம்.
ஜூலை மாதம் 20ஆம் தேதி, ஆடி மாதம் 4ஆம் நாள், ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம்தான்
ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை அன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் ஆடி கிருத்திகை நாளான அன்றைய தினம் காலை அதிகாலையிலேயே நீங்கள் உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு முருகப்பெருமானை நினைந்து முதலில் உங்கள் இல்லத்தில் உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உகந்த உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து அதன் பிறகு அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து உங்களுடைய விரதத்தை துவங்கலாம்.
ஜூலை 20ஆம் தேதி
ஆடி கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் அந்த விரத பூஜையை செய்வதற்கு உகந்த நேரம் என்பது மாலை நேரம். எனவே ஆடி கிருத்திகை தினத்திற்கான விரதத்தை முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் விரதத்தினை ஆடி கிருத்திகை தினமான
ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை
காலையிலே நீங்கள் ஆரம்பித்து விட வேண்டும். பூஜையை அன்றைய தினம் மாலை பூஜை ஏற்பாடுகளை மாலை 4 மணி முதல் நீங்கள் செய்ய ஆரம்பித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமான அந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் பூஜை ஏற்பாடுகளை ஆரம்பித்து முருகப்பெருமானுக்கு உகந்த நிவேதன பொருட்களை உங்களால் முடிந்த நிவேதனங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பால் அல்லது பழம் வைத்து முருகப்பெருமானை நினைந்து மனதார நீங்கள் நிவேதனம் செய்து வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அற்புதமான பலன்கள் என்பது நிச்சயம் உண்டாகும். ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள்
20 ஜூலை ஞாயிறு அன்று
காலையிலே ஆரம்பித்து மறுநாள் காலையில் அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து அங்கு நடைபெறும் பூஜை ஆராதனைகள் அபிஷேகங்களை எல்லாம் கண் குளிர கண்டு தரிசித்து அதன் பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைய தினம் மாலையில் நீங்கள் உங்கள் இல்லத்திலோ அல்லது அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் என்பது உண்டாகும். வேலைக்கு செல்பவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் அவர்கள் இந்த ஆடி கிருத்திகை தினத்தன்று மாலையில் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் நிச்சயம் உண்டாகும். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் தினங்களில் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதிலும் மிக மிக சிறப்பு வாய்ந்த 3 கிருத்திகை விரதங்கள் என்னவென்றால், தட்சிணாயன புண்ணிய கால தொடக்கத்தில் வரும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை பெரிய கார்த்திகை விரதம், அடுத்ததாக உத்தராயண புண்ணிய கால தொடக்கத்தில் அதாவது தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை. இந்த 3 கிருத்திகைகளும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலும் இந்த ஆடி கிருத்திகை என்பது மிக மிக சிறப்பானது, மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது, அதீத சக்தி வாய்ந்தது. செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் மிக மிக உகந்தது. ஜோதிட சாஸ்திரப்படி நட்சத்திர வழிபாடு என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. 27 நட்சத்திரங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது அக்னி ரூபமாகும். அக்னியில் தோன்றியவர்தான் ஆறுமுக கடவுள். எனவேதான் இந்த கிருத்திகை நட்சத்திர தினத்தில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த தீச்சுடர், அந்த தீச்சுடரிலிருந்து பொற்றாமரை குளத்தில் உள்ள 6 தாமரை மலர்களிலிருந்து தோன்றியவர்தான் இந்த ஆறுமுக கடவுள். அந்த 6 முகனை 6 கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்ததாக நமக்கு புராணங்கள் சொல்கிறது. இந்த உலகத்தில் உயர்வாக மதிக்கக்கூடியவள் தாய். பெற்ற தாய்க்கு எவ்வளவு சிறப்போ அதை போல வளர்த்த தாய்க்கும் அத்தனை சிறப்புகளும் உண்டு. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமான் அவதரித்தார். அந்த 6 முகனை வளர்த்தவர்கள் தான் இந்த திருக்கார்த்திகை பெண்கள். எனவே அந்த கார்த்திகை பெண்களும் தாயாகவே மதிக்கப்படுகிறார்கள். முருகக் கடவுளுடைய தாயான அன்னை பராசக்திக்கு இணையாக இந்த கார்த்திகை பெண்களையும் மதிக்கப்படுகிறார்கள். எனவேதான் அன்னை பராசக்திக்கு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானையும் அந்த கார்த்திகை பெண்களையும் வழிபாடு செய்வதற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த ஆடி கிருத்திகை நாள் விளங்குகிறது.
இந்த 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்த ஆறுமுக கடவுளை அன்னை பராசக்தி ஒன்றாக்கி ஆறுமுக கடவுளாக மாற்றினார். அதனால்தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, ஆடி கிருத்திகை மற்ற கிருத்திகைகளை விட மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை பெண்களையும் மதித்து அவர்களையும் சிறப்பாக நினைத்து இந்த நாளில் நாம் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும். இனி இந்த ஆடி கிருத்திகை விரத தினத்தினுடைய வழிபாட்டு முறைகளை இப்பொழுது பார்க்கலாம். விரதம் இருப்பவர்களும் விரதம் இல்லாதவர்களும் இந்த வழிபாட்டு முறையினை கடைபிடித்து முருகப்பெருமானை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது.
ஆடி கிருத்திகை நாளன்று
காலை அதிகாலையிலேயே நீராடி நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு காலையிலேயே உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் மலர்களை எல்லாம் சூட்டி தீபம் ஏற்றி நிவேதனமாக பால் அல்லது பழங்களை வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த திருப்புகழ் அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் அல்லது ஓம் சரவண பவ என்ற அந்த மந்திரத்தையாவது நீங்கள் அன்றைய தினம் காலையிலேயே உச்சரிக்க ஆரம்பித்து உங்கள் விரதத்தை தொடங்குவதும், விரதம் இருக்க முடியாதவர்களும் இந்த எளிய வழிபாட்டு முறையினை செய்வதும் மிக மிக சிறப்பானதாகும். அடுத்ததாக இந்த ஆடி கிருத்திகைக்கு மிகவும் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானுக்கு உகந்த ஷட்கோண கோலம். இதை நீங்கள் அரிசி மாவினால் உங்களுடைய பூஜை அறையில் இந்த ஷட்கோண கோலத்தை போட்டு அந்த ஷட்கோண கோலத்தின் நடுவில் ஓம் என்றும் ஷட்கோணங்களிலும் சரவண பவ என்றும் அரிசி மாவினால் எழுதி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மேலும் அன்றைய தினம் மாலையில் அவசியம் அந்த ஷட்கோண கோலத்தில் 6 கோணங்களிலும் 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவசியம் இன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த ஆடி கிருத்திகை அன்றைய நாளில் அவசியம் 6 சுமங்கலி பெண்களை கார்த்திகை பெண்களாக நினைத்து அவர்களுக்கு மங்கள பொருட்கள், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. அவ்வாறு 6 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் இந்த ஆடி கிருத்திகை நாளில் மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களை கார்த்திகை பெண்களாக பாவித்து நீங்கள் அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறும்போது நிச்சயமாக உங்களுக்கு எத்தனை விதமான காரிய தடைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி அனைத்து காரியங்களும் சித்தியாகும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். தோஷங்கள், சகலவித தோஷங்கள், அனைத்து தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக செவ்வாய் தோஷத்தினால் திருமண தடை உள்ளவர்கள் இந்த ஆடி கிருத்திகை நாளில் 6 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும்போது எத்தகைய தோஷம் செவ்வாய் தோஷங்களாக இருந்தாலும் நிச்சயம் அவை அனைத்தும் விலகி திருமண தடை என்பது முற்றிலுமாக நீங்கி விரைவில் நல்ல திருமண பாக்கியம் என்பது உண்டாகும்.
குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆடி கிருத்திகை நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. எத்தகைய தடைகள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும், அனைத்து வித காரியங்களும் சித்தியாகும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை மிக மிக சிறப்பு வாய்ந்தது, மிக மிக சக்தி வாய்ந்தது. அனைத்து முருகன் கோயில்களிலும் மிக சிறப்பான வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். அவற்றையெல்லாம் கண்குளிர கண்டு தரிசனம் செய்து முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபாடு செய்வது என்பது மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தரக்கூடியதாக அமையும். வாழ்வில் எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி இன்பம் என்பது உண்டாகும். நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை மற்றும் நீங்கள் வேண்டும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள்தான் இந்த ஆடி கிருத்திகை நாள். ஆடி கிருத்திகை தினத்தன்று விரதம் இருக்க முடியாதவர்களும் நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் கடைபிடித்து முருகப்பெருமானை நினைத்து அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த kanda sashti kavacham, கந்தகுரு கவசம், Shanmugha Kavasam இது போன்ற நீங்கள் பாடல்களை சொல்வது அல்லது கேட்பது அல்லது ஓம் சரவண பவ என்று உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் இன்றைய தினம் சொல்வது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக அமையும். குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள் இந்த ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானை மனதார நீங்கள் வழிபாடு செய்து விரதம் இருந்தாலும் அல்லது விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மாலையில் முருகப்பெருமானை நினைத்து நான் சொன்ன 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து arunagirinathar அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த திருமண திருப்புகழை இந்த ஆடி கிருத்திகை நாளில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து 6 முறை தினமும் தொடர்ந்து 48 நாட்கள் சொல்ல நிச்சயமாக விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் என்பது கைகூடும். இது நிச்சயமாக பலர் செய்து பயனடைந்துள்ளனர். அதனால்தான் இவ்வளவு உறுதியாக நான் உங்களுக்கு இந்த பதிவின் வாயிலாக சொல்கின்றேன்.
அந்த திருமண திருப்புகழ் பாடலை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். விரல்மார் அணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்றை வினைமாந்தர் தந்தம் வசை கூற குரவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர குளிர்மாலை இன்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து நிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இந்த திருமண திருப்புகழ் பாடலை நம்பிக்கையுடன் யாரெல்லாம் இந்த ஆடி கிருத்திகை நன்னாளான இன்றைய தினம் சொல்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு எப்பேற்பட்ட திருமண தடைகள் தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி விரைவிலேயே நல்ல திருமண வரம் என்பது நிச்சயமாக அமையும். கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு கண்கண்ட மருந்து தான் இந்த திருமண திருப்புகழ் பாடல். இந்த ஆடி கிருத்திகை நன்னாள் அன்று இந்த பாடலை நீங்கள் மனமுருகி முருகப்பெருமானிடம் நம்பிக்கையுடன் சொல்லும்போது நிச்சயமாக திருமண வரம் என்பது விரைவிலேயே அமையும். திருமண தடை, இந்த தோஷங்கள் எல்லாம் நீங்குவதற்காக ஆயிரக்கணக்கில் நீங்கள் பணம் செலவு பண்ணி எந்த ஒரு பரிகாரமோ தோஷமோ நிச்சயமாக தேவையில்லை. இந்த திருமண திருப்புகழை யாரெல்லாம் நம்பிக்கையுடன் தினமும் 6 முறை 48 நாட்கள் சொல்கிறார்களோ அவர்களுக்கு விரைவிலேயே நல்ல வரம் என்பது நிச்சயமாக அந்த முருக கடவுளுடைய அருளினால் விரைவில் அந்த திருமண பாக்கியம் என்பது கைகூடும்.
இனி இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை மேற்கொள்வதால், இந்த வழிபாட்டினை நாம் செய்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகும் என்பதை பார்க்கலாம். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். வறுமை நீங்கும். வற்றாத செல்வம், நீங்காத செல்வம் என்பது உண்டாகும். எதிரிகள் தொல்லை என்பது முழுவதுமாக நீங்கும். காரிய தடைகள், காரிய தாமதங்கள் அனைத்தும் நீங்கி அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். பித்ருதோஷம் என்பது நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தலைமை பதவி, நல்ல பதவி உயர்வு என்பது கிடைக்கும். கர்ம வினைகள் நீங்கும். மிக முக்கியமாக சொந்த வீடு கனவு என்பது நிச்சயமாக இந்த முருக வழிபாட்டினை ஆடி கிருத்திகை என்று மேற்கொள்ளும் போது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். இத்தனை அற்புதங்கள் நிறைந்த சக்தி வாய்ந்த இந்த ஆடி கிருத்திகை நாளை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் முருகப்பெருமானையும் கார்த்திகை பெண்களையும் இந்த நாளில் வழிபாடு செய்து சகலவித சௌபாக்கியங்களை அனைவரும் நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களும் பார்த்து பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.